மாமன்னர் பூலித்தேவர் புகழ், மாமன்னர் பூலித்தேவர் புகழ், வெள்ளையனை வென்றெடுத்த மாமன்னர் பூலித்தேவர் புகழ். தமிழ்நாடு தேவர் பெருமை, தமிழ்நாடு தேவர் பெருமை, தமிழ்நாடு தேவர் பெருமை. இந்திய விடுதலைக்கு வித்திட்ட மாமன்னர் பூலித்தேவருடைய பிறந்தநாள் விழாவிலே அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற வகையில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் வருகை தந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நாம் ஒவ்வொரு ஆண்டும் வைக்கின்ற அரசுகளுக்கான கோரிக்கை என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், நெல்லையிலே அமைந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஏற்கனவே இருந்த மாமன்னர் பூலித்தேவர் காலை என்ற பெயரினை மீண்டும் சூட்டிட வேண்டும். அதே போன்று மாமன்னர் பூலித்தேவர் தான் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட முதல் மாமன்னர் என்ற வகையில் 1755ஆம் ஆண்டு கர்னல் கெரான் படையை தோற்கடித்து வெள்ளையனை புறமுதுகிடச் செய்தவர் மாமன்னர் பூலித்தேவர் அவர்கள். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் 1755 என்பது முதல் விடுதலை போர் இந்த மண்ணிலே துவங்கப்பட்ட இடம். அந்த அவருடைய புகழை வருகின்ற சந்ததியினர் அறிந்து கொள்கின்ற வகையில் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக முதல் விடுதலை போர் 1755 என்று குறிப்பிட்டு அந்த போரை துவக்கி வைத்து வெற்றியும் கண்டவர் மாமன்னர் பூலித்தேவர் என்ற அடுத்து வரக்கூடிய சந்ததியினர் அறிகின்ற வகையில் பாடத்திட்டத்திலே நிச்சயமாக மாமன்னர் புகழை அனைவரும் அறிகின்ற வகையில் பாடத்திட்டத்தில் இணைத்திட வேண்டும். அதே போன்று மாமன்னர் பூலித்தேவருடைய திருவுருவச் சிலையும் மணி மண்டபத்தையும் சென்னை தலைநகரிலே உடனடியாக மாநில அரசு திறந்துவிட வேண்டும். இப்ப வருகின்ற பொழுது நான் கேட்டேன், அரண்மனையில் சிதிலமடைந்து கிடக்கிறது என்று ஆதங்கப்பட்டு இடத்தில் சொன்னார்கள். அதையெல்லாம் அறிகின்ற பொழுது இந்தியாவுடைய விடுதலைக்கு வித்திட்ட முதல் மாமனுடைய இந்த இடம் சிதிலமடைந்து கிடக்கிறது என்று நெஞ்செல்லாம் வெடிக்கிறது.
இந்த இடத்தை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும். அதே போன்று சங்கர நாராயணர் ஆலயத்தில் மாமல்லர் பூலித்தேவருடைய முழு உருவ வெண்கல சிலையை உடனடியாக தமிழக அரசு நிறுவிட வேண்டும் என்பதெல்லாம்
ஹலோ, எந்த மாடு? கிடக்கு கிடக்கு கிடக்கு
தொடர் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
கிடக்கு கிடக்கு.
ஆனால் வேடிக்கை என்னவென்று சொன்னால் நாம் வைக்கின்ற எந்த கோரிக்கைகளையும் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி செவி சாய்ப்பதில்லை.
சரி, ஆ வாங்க.
இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய ஒற்றுமை இல்லை.
ஹலோ,
அரசியல் கட்சிகள் நம்மளை பிரித்தாண்டு ஒவ்வொரு கட்சிகளும் நம்மளை கூறு போட்டு வைத்திருக்கிறது.
கிடக்கு கிடக்கு அண்ணாச்சி, கிடக்கு கிடக்கு வாங்க.
ஆகையால் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் நம்முடைய கோரிக்கைகள் எதையும் வென்றெடுக்க முடியவில்லை.
சரி.
ஒரு சில அமைப்புகள் ஆங்காங்கே அதிமுக திமுக போன்ற கட்சிகளில் இடம் பிடித்திருந்தாலும் இவருடைய கோரிக்கைகளை யாரும் செவி சாய்ப்பதாக இல்லை. ஏதோ தேர்தல் நேரங்களில் அவருடைய கொடியை மட்டும் பறக்க விடுகிறார்கள் ஒழிய நம்முடைய கோரிக்கைகள் எதையும் செய்து கொடுப்பதாக இல்லை. அது மட்டுமல்ல, நாமெல்லாம் தெய்வமாக போற்றக்கூடிய ஏழாம்படை முருகனுடைய குடியிருக்கக்கூடிய எம்பெருமான் சாட்சாத் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயரை மதுரை பன்னாட்டு மாநிலத்தில் சூட்ட வேண்டும் என்பது நம்மளது எந்த அரசும் இதற்கான முயற்சிகளை எடுப்பதில்லை. தேர்தல் நேரங்களில் அறிவிப்பதோடு சரி, இதற்காக கிட்டத்தட்ட 9 முறை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்தை நான் முற்றுகையிட்டு 3 முறை நான் சிறையில் இருந்திருக்கிறேன். இந்த ஒரு கோரிக்கைக்காக மட்டும். நான் மட்டுமல்ல, நம்முடைய இயக்கங்கள் பல்வேறு அமைப்புகள் இந்த கோரிக்கைக்காக பல்வேறு போராட்டம் நடத்தியிருக்கிறது. இதுவரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு ஐயாவுடைய பெயரை வைப்பதற்கு எந்த அரசு கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் முன்வருவதில்லை. தேர்தல் நேரத்தில் பார்த்தால் பாரதிய ஜனதாவாகட்டும், அதிமுகவாகட்டும், திமுக ஆகட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெயரை சூட்டுவோம் என்பார்கள். ஆனால் அதோடு சரி, ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டுகொள்வதில்லை. அந்த கட்சிகளில் கூட்டணியில் இருக்கின்ற நமது சமுதாயத்தை சேர்ந்த இயக்கங்களும் அதை பற்றி கேள்வி கேட்பதில்லை. இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேவரையாவுடைய பெயருக்கு கிட்டத்தட்ட சொல்ல போன ஒரு பாரத ரத்னா விருது, இந்த பாரத ரத்னா விருது கூட இதுவரை அறிவிக்கவில்லை. அதே போன்று தேவரையாவுடைய பெயரிலே ஒரு பல்கலைக்கழகத்திலே ராமநாதபுரத்திலே அமைக்க வேண்டும் என்பதும் நமது நீண்ட நாள் கோரிக்கை. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு தேவர் பேரவை துவங்கப்பட்டதன் நோக்கமே என்னவென்று சொன்னால், கள்ளர், மறவர், அகமுடையார், வல்லவர் போன்ற முற்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவரிசம் என்று அறிவிக்க வேண்டும் என்பதுதான் நமது நீண்ட நாள் கோரிக்கை. 1995 தலைவர் சென்னையில் தேவரையாவுடைய திருவுருவ சிலையை திறந்து வைத்து அன்றைக்கு முதல்வராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திறந்து வைத்தார்கள். ஆனால் சிலையை வைப்பதற்கு முழு முயற்சி எடுத்த இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. அந்த நேரத்திலே அன்றைக்கு இருந்த முதல்வராக இருந்த மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் கள்ளர், மறவர், அகமுடைய, வல்லவர் போன்ற உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவர் இனம் என்று அரசாணை வெளியிடும் என்று அறிவித்தார்கள். ஆனால் கால சூழ்நிலை ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நீதிமன்றத்தில் வழக்காக சென்றதனால் அதை நிறைவேற்ற முடியவில்லை. அது மட்டுமல்ல, இப்படி வேலுநாச்சியார், வீரத்தாய் வேலுநாச்சியாருடைய பெயரை அரசு மருத்துவமனைக்கு, சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு சூட்ட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் அவருடைய வீரவணக்க நாளை வீரமங்கையர் தினமாக அறிவிக்க வேண்டும் என்பதும் என் நீண்ட நாள் கோரிக்கை. மாமன்னர் மருதுபாண்டியருடைய புகழை காக்கின்ற வகையில் திருச்சி விமான நிலையத்திற்கு மாமன்னர் மருதுபாண்டியருடைய பெயரை சூட்ட வேண்டும். அதே போன்று மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களும் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களும் சங்கரபதி கோட்டையிலே, காரைக்குடி அருகில் உள்ள சங்கரபதி கோட்டையிலே போர் பயிற்சி அளித்து வீரர்களுக்கு போர் பயிற்சி அளித்த இடமான சங்கரபதி கோட்டையை பழமை மாறாமல் செப்பனிட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அது மட்டுமல்ல, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் பிறந்த நரிக்குடி முக்குளத்திலே அவருடைய இல்லத்தை புதுப்பித்து பழமை மாறாமல் புதுப்பித்து சுற்றுலாத்தலமாக அறிவிக்க வேண்டும் என்பது என்னோட நீண்ட நாள் கோரிக்கை. இது போன்று எண்ணற்ற கோரிக்கைகளை நாம் தொடர்ந்து பேசி வந்தாலும், அதற்காக பல்வேறு போராட்டங்கள் நாம் நடத்தி வந்தாலும் நம்மை மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கண்டுகொள்வதாக இல்லை. இனிமேலும் அப்படி விடப் போவதில்லை. தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை மீண்டும் களத்திலே இறங்கும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தும். நிச்சயமாக அடுத்த தலைமுறை சந்ததி முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் கல்வி, பொருளாதாரம் இதெல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இடஒதுக்கீடு வேண்டும். 3 கோடி தேவர் சமுதாயத்திற்கு 30 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு பெற்றுத் தருவது ஒன்றுதான் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை மிக உயர்ந்த லட்சியமாக நாம் முன்னெடுத்து வருகிறோம். இதற்காக விரைவிலே விரைவிலே தமிழகம் தழுவிய அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை நடத்த இருக்கிறது என்பதையும் இந்த மாமன்னர் வீர மண்ணில் மாமன்னர் பூலித்தேவருடைய அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற இந்த நேரத்திலே நாம் ஒரு சத்தியமாக சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டு நம்மளால் விடைபெற்று செல்வோம். இதே நேரத்தில் உங்களிடத்தில் மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைக்கிறேன். இன்றைக்கு இந்த அரண்மனை சிதிலமடைந்து கிடக்கிறது என்று ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? நம்முடைய ஒற்றுமை இல்லை. மீண்டும் ஒற்றுமையாக வாருங்கள். நம் சமுதாயத்துக்கான உரிமைகளை அனைத்தையும் வென்றெடுப்போம் என்று சொல்லி தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை வளர்க, மாமன்னர் பூலித்தேவர் புகழ் ஓங்குக.